கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது. நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். நாம் இன்றைக்கு சிறிது சிந்தித்து பார்ப்போம். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நீதிமானாக நடக்கிறோமா என்று சொல்லி திரும்பி பார்ப்போம். ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியிலே நடந்தோமே ஆனால் இன்றைக்கு நம்மை தேவனுடைய பாதத்தில் விட்டு கொடுத்து நம்மை சரி செய்து கொள்வோம். அப்பொழுது எல்லா இக்கட்டு காலத்திலையும் எல்லா ஆபத்து காலத்திலும் அவர் நமக்கு உதவியாய் பக்கபலமாய் இருப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சங்கீதக்காரன் எத்தனையோ ஆபத்து காலத்தில் கர்த்தர் அவனுக்கு உற்ற துணையாக இருந்தார். சவுலினாலும் தன்னுடைய சொந்த மகன் அப்சலோமினாலும் எத்தனையோ ஆபத்து நேரிட்ட போதும் கர்த்தர் அவனுக்கு பக்கபலமாய் இருந்து எல்லா ஆபத்து காலத்திலும் விடுவித்து ரட்சித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாமும் தேவனை அண்டிக் கொள்கிற வேளையில் கர்த்தர் நம்மளுக்கு எல்லா காலத்திலும் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். மனுஷர்களை நாடி ஆபத்து காலத்தில் போனோமே ஆனால் அவர்கள் நமக்கு முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இப்படி எத்தனையோ காரியங்களை செய்து நம்ம மனசை நோகடிப்பாங்க, மனம் முறிவுக்குள்ளாக கொண்டு போவார்கள் இல்லையா? நம்ம எவ்வளவோ உதவி செஞ்சுருப்போம், ஆனால் அதெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் தேவாதி தேவன் நாம் கூப்பிட்ட வேளையில் ஓடோடி வந்து நம்மளுக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். கர்த்தருடைய காரு பாதத்தில் நம்மை விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை எல்லா இக்கட்டிலும் விடுவித்து விசாலத்தில் நடத்துவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமீன்.